Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் செவன்டீன் தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன், கீழ்கண்ட கூற்று சரியா தவறா என கூறுக. தவறை திருத்தி எழுதுக. இது கீழே வந்து மொத்தம் டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சூலின் காம்பு பகுதி பூக்காம்பு எனப்படும். ஆன்சர் வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. சூலின் காம்பு பகுதி பூக்காம்பு எனப்படும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கோங்க. பூக்காம்பு கிடையாது, சூழ் காம்பு. இப்போ சரியான கூற்று என்னென்னா, சூலின் காம்பு பகுதி சூழ் காம்பு எனப்படும். சூலின் காம்பு பகுதி சூழ் காம்பு எனப்படும். இதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், விதைகள் பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகின்றது. இந்த கூற்று வந்து தவறு. இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. பாலிலா கிடையாது, பாலின இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகின்றது. சப்போ சரியான கூற்று என்னென்னா, விதைகள் பாலின இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகின்றது. இதுதான் சரியான கூற்று. Okay, next third question, yeast பாலிலா இனப்பெருக்க முறையான செல் பிரிதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. ஓகே, இதில் வந்து இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. செல் பிரிதல் இதை கட் பண்ணிவிட்டு இதில் ஆரோ மார்க் போட்டு மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியான கூற்று என்னென்னா, ஈஸ்ட் பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. இதுதான் வந்து சரியான கூற்று. ஈஸ்ட் பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கிறது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மகரந்த தூள்களை ஏற்கக்கூடிய சூலகத்தின் பகுதி சூழ்தண்டாகும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து சவர் தவறு. இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. சூழ்தண்டு கிடையாது, சூழ் சூலக முடியாகும். சூழ் தண்டை கட் பண்ணிட்டு சூலக முடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, மகரந்த தூள்களை ஏற்கக்கூடிய சூலகத்தின் பகுதி சூலக முடியாகும். மகரந்த தூள்களை ஏற்கக்கூடிய சூலகத்தின் பகுதி சூலக முடியாகும். இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரில் உள்ள மகரந்த தூள்கள் உலர்ந்து மென்மையாக எடையற்றதாக காணப்படும். இந்த கூற்று வந்து தவறு. இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. பூச்சிகள் கிடையாது, காற்றின் மூலம். ஓகே, ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரில் உள்ள மகரந்த தூள்கள் உலர்ந்து மென்மையாக எடையற்றதாக காணப்படும்.
காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரில் உள்ள மகரந்த தூள்கள் உலர்ந்து மென்மையாக எடையற்றதாக காணப்படும். இதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், இனப்பெருக்க உறுப்புகள் உற்பத்தி செய்யக்கூடிய இனச்செல்கள் இரட்டை இரட்டை மயத்தன்மையுடையவை. இந்த கூற்று வந்து தவறு. இதில் வந்து ஆன்சர் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இரட்டை மைய கிடையாது, ஒற்றை மையத்தன்மையுடையது. இந்த இரட்டை இதை கட் பண்ணிவிட்டு ஒற்றை அப்படின்னு கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, இனப்பெருக்க உறுப்புகள் உற்பத்தி செய்யக்கூடிய இனச்செல்கள் ஒற்றை மய தன்மையுடையவை. இதுதான் சரியான கூற்று. இனப்பெருக்க உறுப்புகள் உற்பத்தி செய்யக்கூடிய இனச்செல்கள் ஒற்றை மய தன்மையுடையவை. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், பிட்யூட்ரியின் பின்கதுப்பு எல்ஹெச்சை சுரக்கிறது. பிட்யூட்ரியின் பின்கதுப்பு எல்ஹெச்சை சுரக்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. பின்கதுப்பு கிடையாது, முன்கதுப்பு. முன்கதுப்பு. ஓகே, இப்போ சரியான கூற்று என்னென்னா, பிட்யூட்ரியின் முன்கதுப்பு எல்ஹெச்சை சுரக்கிறது. இதான் வந்து சரியான கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், கருவுற்றிருக்கும் போது மாதவிடாய் சுழற்சி நடைபெறுவதில்லை. கருவுற்றிருக்கும் போது மாதவிடாய் சுழற்சி நடைபெறுவதில்லை. இது வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து சரி. ஓகே, நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், இனச்சல் உருவாவதலை இனச்சல் உருவாதலை அறுவை சிகிச்சை முறையிலான கருத்தடை முறை தடை செய்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. இனச்சல் கிடையாது, கரு. ஓகே, சப்போஸ் சரியான கூற்று என்னென்னா, கரு உருவாதலை அறுவை சிகிச்சை முறையிலான கருத்தடை முறை தடை செய்கிறது. கரு உருவாதலை அறுவை சிகிச்சை முறையிலான கருத்தடை முறை தடை செய்கிறது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின், ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரானின் மிகை சுரப்பு மாதவிடாய்க்கு காரணமா காரணமாகிறது. இந்த கூற்று வந்து தவறு. இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. மிகை இதை கட் பண்ணிவிட்டு குறைன்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. குறை சுரப்பு. ஸோ சரியான கூற்று என்னென்னா, ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரானின் குறை சுரப்பு மாதவிடாய்க்கு காரணமாகிறது. ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரானின் குறை சுரப்பு மாதவிடாய்க்கு காரணமாகிறது. இதான் வந்து சரியான கூற்று. இதோட யூனிட் செவன்டீனில் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள டென் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதோட யூனிட் செவன்டீனில் உள்ள one word sections one word செக்ஷனில் கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ்க்கு கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.